அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். A.J.S  அப்பா ஜோதிட சூத்திரம் A.J.S  ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்து நான்கு விதிகள். அப்பா ஜோதிட சூத்திரத்தில் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். என்ன மாதிரியான சீர்திருத்தங்கள் எல்லாம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ இரண்டு கிரக சேர்க்கை அப்படிங்கக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டால் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நாம் வந்து முதல் முறையாக சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை பற்றி நாம் முதல்ல பார்க்கலாம். சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் மேசராசியிலே உச்சம் பெற்று கேதுவுடன் கூடி கேது சாரம் ஏறினால், சூரியன் உச்சராசியாகிய மேசராசியிலே இருந்து அஸ்வினி நட்சத்திரத்திலே நின்று கேதுவுடன் கூடி அவர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அல்லது கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அல்லது அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தாலும் இந்த குழந்தை முதல் குழந்தை வர்க்க மூலமாக இருக்கக்கூடிய குழந்தைன்னு சொல்லலாம். இந்த குழந்தை முதல் குழந்தை அல்லது வர்க்க மூலம் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய குழந்தை. இப்படி இரண்டு கிரக சேர்க்கையை கொண்டு அதே சூரியனும் கேதுவும் சிம்ம ராசியிலே நின்று, அதே சூரியனும் கேதுவும் சிம்ம ராசியிலே நின்று சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே பூரம் நட்சத்திரத்திலே ஏறி இருந்து அந்த சுக்கிரன் கன்னி ராசியிலே நீச்சமாக இருந்தால் சூரியனும் கேதுவும் கூடி சிம்ம ராசியிலே பூரம் நட்சத்திரத்திலே நின்று அந்த சுக்கிரன் கன்னி ராசியிலே இருப்பாரேயானால் இந்த குழந்தை முதல் குழந்தை, மேலும் இது கனிஷ்ட குழந்தை என்று சொல்லலாம். இந்த குழந்தை முதல் குழந்தையும் இதுதான். அதே சமயத்தில் கடைசி குழந்தை, அதாவது ஏகன், ஒரே குழந்தை தான். இதற்கு கீழ் சகோதரனோ சகோதரிகளோ வரமாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
இதே சூரியனும் கேதுவும் கூடி சூரியனுடைய நட்சத்திரத்திலே நின்று, சூரியனும் கேதுவும் கூடி சூரியனுடைய நட்சத்திரத்திலே நின்றுவிட்டால் இப்பொழுதும் இந்த குழந்தை முதல் குழந்தையாக இருக்கும், வர்க்க மூலமாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தலைமை பண்பு உடைய ஒரு அம்சத்தில் பிறந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த சூரியனும் கேதுவும் கூடி கன்னிராசியிலே அஸ்தம் நட்சத்திரத்திலே நின்று, சந்திரனுடைய அஸ்தம் நட்சத்திரத்திலே நின்று, இவர் அஸ்தம் நட்சத்திரத்திலே பிறந்திருந்தாலும் அல்லது திருவோணத்திலே பிறந்திருந்தாலும் அல்லது ரோகிணியிலே பிறந்திருந்தாலும் இந்த குழந்தையும் முதல் குழந்தையாகும் அப்படின்னு சொல்லலாம். சூரியனும் கேதுவும் கூடி சித்திரை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் நட்சத்திரத்திலே கன்னிராசியிலே சூரியனும் கேதுவும் கூடி சித்திரை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியிலே அமர்ந்து சித்திரை நட்சத்திர அதிபதியாகிய செவ்வாய் மகரம் ராசியிலே நின்று, செவ்வாய் மகரம் ராசியிலே செவ்வாய் செவ்வாயினுடைய நட்சத்திரமாகிய அவிட்டம் நட்சத்திரத்திலே இருந்தால் இப்பொழுது இந்த குழந்தையும் முதல் குழந்தை மூத்த குழந்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கேதுவும் சூரியனும் கூடி ராகுசாரமாகிய துலா ராசியிலே சுவாதி நட்சத்திரத்திலே நின்று, சூரியனும் கேதுவும் கூடிட்டாங்க. ரெண்டு பேரும் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் இருக்காங்க. சுவாதி நட்சத்திர அதிபதியான ராகு பகவான் அதற்கு நேர் ஏழாம் இடமாகிய மேசராசியிலே அஸ்வினி நட்சத்திரத்திலே இருப்பார். அப்படி இருந்தால் இந்த குழந்தையும் முதல் குழந்தை மூத்த குழந்தையாக இருப்பார். சூரியனும் கேதுவும் கூடி குருவினுடைய நட்சத்திரமாகிய விசாகம் நட்சத்திரத்திலே அமர்ந்து விசாகம் நட்சத்திர அதிபதியாகிய குரு பகவான் உச்சம் பெற்று கடகராசியிலே இருந்தாலும் அல்லது இதற்கு திரிகோணமாகிய கும்பராசியிலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது கடகராசியிலோ அல்லது மிதுன ராசியிலோ புனர்பூசம் நட்சத்திரத்திலே இந்த குரு இருந்தாலும் இவர் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருந்தால் இந்த குழந்தை முதல் குழந்தையாக இருக்கும். கேதுவும் சூரியனும் கூடி சனியா சனி நட்சத்திரமாகிய அனுசம் நட்சத்திரத்திலே அமர்ந்து அனுசம் நட்சத்திர அதிபதியாகிய சனி பகவான் உச்சம் பெற்று துலா ராசியிலே இருந்தாலும் அல்லது மகர ராசியிலே இருந்தாலும் அல்லது கும்பராசியிலே இருந்தாலும் அல்லது உத்திரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியிலே சனி பகவான் திரிகோணத்திலே அமர்ந்து இருந்தாலும் இவர் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த குழந்தை முதல் குழந்தையாக இருக்கும். சூரியனும் கேதுவும் கூடி புதனுடைய நட்சத்திரமாகிய கே புதனுடைய நட்சத்திரமாகிய கேட்டை நட்சத்திரத்திலே அமர்ந்திருந்து கேட்டை நட்சத்திர அதிபதியாகிய புத பகவான் கேட்டை நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது இந்த புத பகவானானவர் தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திராட நட்சத்திரத்திலே இருந்தாலும் அல்லது மகர ராசியிலே இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திராட நட்சத்திரத்திலே இருந்தாலும் இவர் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவராக இருந்தால் இந்த குழந்தையும் முதல் குழந்தையாக இருக்கும். இப்போ நாம் கேது பகவானும் சூரிய பகவானும் கூடி, அதாவது கேதுனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம், அடுத்ததாக குருவினுடைய நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது நட்சத்திர சாரங்களிலே கூடியிருந்து அவர் இதில் சொன்னபடி அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் அவர் அந்த குடும்பத்தின் மூத்த குழந்தையாக, முதல் குழந்தையாக இருப்பார். இது இரண்டு கிரக சேர்க்கை பலன். அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு மிக தெளிவாக உண்மையாக நேர்மையான பலன்களை எடுத்து கூறி துருவ கணிதத்தை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பதை பற்றி தொடர்ந்து அடுத்த அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். துருவ கணிதம் தெரிந்து கொள்ள நீங்களும் உங்களை தயார்படுத்துங்கள். நான் உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறேன், நீங்களும் என்னோடு சேர்ந்து பயணியுங்கள். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஆன்லைன் வகுப்பு, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இன்னொரு ஆன்லைன் வகுப்பு, இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை மேல்நிலை வகுப்பு என்று மூன்று நிலைகளிலே வகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உலகத்தின் எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் அப்பா ஜோதிட சூத்திரம், திருமண பொருத்த திறவுகோல், அறுபத்தி நான்கு விதிகளை தெரிந்து கொண்டு மக்களுக்கு தொண்டாற்றுமாறு மீண்டும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.